அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதே சமயம் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பெரிய அளவிலான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் தானாக நடக்க போகும் நல்லவையாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதுவரை அஷ்டமத்தில் வலம் வந்த ராகு சப்தமத்தில் நுழைகிறார். ஏற்கனவே பாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து விட்டாருங்க ராகு. முழுமையாக திருக்கணிதத்தின்படி தற்போதிலிருந்து நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்குவதற்கு முன் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உள்ளது. ஏனென்றால் குருவும் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். திருக்கணிதத்தின்படி சனி அஷ்டமத்தில் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஏழில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் முழுமையாக இணைகிறாருங்க. சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் ராகு, அது மட்டுமல்லாது கேது குடும்பஸ்தானத்தில் இருந்து ஜென்ம ராசிக்குள் வந்திருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுதல் என்பது நல்ல மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ராகு பகவான் அஷ்டமத்தில் இருப்பதை காட்டிலும் சப்தமத்திற்குள் நுழைவதால் பல்வேறு வகையான சிரமம், தடைகள் நிச்சயமாக விலகி முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்குங்க. ஏனென்றால் கேதுவின் சப்தம பார்வை ஜென்மராசியிலும், கேதுவின் சப்தம பார்வை ஏழாம் இடத்திலும், ராகுவின் சப்தம பார்வை ஜென்மராசியிலும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவின் சப்தம பார்வையும் குருவின் சிறப்பு பார்வையும் மிக வலுவாக ராகுவின் மீது பதிவதால் பல்வேறு வகையான தடைகளை விலக்குகிறது. மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு வகையான தோஷங்களை நீக்குவதோடு ராகுவின் அமைப்பாலும் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே ராகுவிற்கு இணை ராகு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் சுக்கிரனுக்கு இணையாக மனித வாழ்வில திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக நிச்சயமாக பார்க்கப்படுகிறாருங்க கேது. அந்த வகையில் அதை காட்டிலும் ராகு மிக அற்புதமான பலன்களை இந்த வேளையில் சப்தமத்தில் அமர்வதால் அள்ளி கொடுக்கிறார். எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சனி மற்றும் கேது மற்றும் ராகு என இந்த மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை காட்டிலும் குருவின் அமைப்பு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. இந்த வேளையில் பல சிரமங்களை விலக்கக்கூடிய அமைப்பில் இருந்து அஷ்டமத்திலிருந்து ராகு விலகுகிறார். எனவேதான் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பணிகளில் கலஸ்தரஸ்தானமாகிய ஏழில் பல வருடங்களுக்கு பிறகு முழுமையாக இணைந்து வலம் வரக்கூடிய ராகு மற்றும் சனியின் அமைப்பால் சுமார் ஒன்றரை ஆண்டுகளில் இனி வரக்கூடிய ஒரு ஆண்டு காலம் இந்த இணைவின் காரணமாக மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி மற்றும் கேதுவின் அமைப்பு அபரிவிதமான மாற்றத்தை சனி மற்றும் ராகுவின் இணைவு உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமைவதோடு மனநிறைவை காணக்கூடிய வகையில் மிக முக்கியமான வாய்ப்புகள் இனி உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியமான இடமாக இந்த சப்தமஸ்தானம் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான குடும்ப ரீதியான மகிழ்ச்சிகரமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இந்த தருணத்துல சற்று குடும்ப ரீதியான பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பரவசத்தோடும் செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அலுவலகம் சார்ந்த பணிகளில் அதிக உழைப்பையும் பொறுப்புகளையும் தூக்கி சுமக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. அப்படி பல பொறுப்புகளை கூடுதலாக கவனித்தாலும் அதற்கு ஏற்ற பலன் தற்போது கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட வேண்டாம். அவை அனைத்திற்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உங்களுக்கு பல மடங்கு இந்த வேளையில் திரும்பி வரப்போகிறது. எனவே கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று செயல்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள், தசாபதிகள் வலுவாகவும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அடிக்கடி பல்வேறு வகையான அலைச்சலையும் சிரமத்தையும் சந்தித்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகி இந்த தருணத்தில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் ராகு.
ஜன்மத்தில் கேது இருப்பதால் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் ராகு மற்றும் சனி இணைந்து சப்தமத்தை வலுப்படுத்துவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு, புரிந்து கொள்ளவே முடியாத அளவிற்கு சில மாற்றங்களை சந்திப்பதோடு அந்த மாற்றங்கள் தங்களுடைய வாழ்விற்கு மிக முக்கியமான வளர்ச்சிக்கான அடித்தளங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்பு மட்டுமல்ல, கடன் சார்ந்த தொல்லைகள், பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான யோகமும் உண்டு. திறமையை மேம்படுத்துவது மற்றும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவது போன்றவை சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நேரடியாகவே தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க ராகு. எனவே கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு குறையாத வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான அதிர்ஷ்டயோக நகர்வுகள் இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே அஷ்டமத்தை விட்டு விலகியிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பால் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கவனச்சிதறலை தவிர்ப்பதற்கான சூழல் நிறைவாக கிடைக்கும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்குகின்றன நிழல் கிரகமான ராகு கேது. மேலும் இந்த தருணத்தை தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றிக்கொள்ள சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக முழுமையாக ராகு கேது பயிற்சி துவங்கக்கூடிய இந்த வேளையில் அருகாமையில் உள்ள ராகு கேது ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது சர்வதோஷம் நீக்கக்கூடிய ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தானாகவே சிம்ம ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.